ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன் அண்டு டிஃபன் வந்து பூரி. அப்புறம் எங்கள் வீட்டில் மதியானம் என்ன செஞ்சோம் அப்படின்னா கத்திரிக்காய் வத்த குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க நான் சாப்பிட்டது. உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காவை நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதை அதுக்கான பொடி நம்ம என்னென்ன அரைக்கணும் அப்படின்னா கடலப்பருப்பு, தனியா, மிளகா, தேங்காய், ஜீரகம், சோம்பு, இது எல்லாத்தையும் நம்ம வெறும் வாணலியில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மிக்சியில் விட்டு நல்லா பொடி ஆக்கிக்கணும். பொடி ஆக்கிக்கிட்டு கொஞ்சம் துரு துரியாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நைஸாக அரைக்கிறனால நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வாணலில் எண்ணெயை ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிப்பு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா பொன்னிற வறுவலாக அழகாக வறுக்கணும். நல்லா வதக்கிட்டு வதக்குனதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தக்காளி போடணும். தக்காளி போட்டுட்டு நல்லா வந்து வெங்காயம் நல்லா பொன்னிற வறுவலாக வரணும். அப்போ தான் வந்து நம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் அதில் தக்காளி போடணும். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வந்து வதக்கி அது தக்காளி வந்து நல்லா மசிச்சு வர மாதிரி வதங்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வத்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அந்த பொடியை எடுத்து நம்ம அதில் கொட்ட போகிறோம். பொடியை எடுத்து அதில் நல்லா கொட்டிட்டு கொட்டி அது நல்லா மசா அந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா ஒன்றாகிற மாதிரி பசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிக்கணுன்னா நல்லா கிண்டிக்கணும். கிண்ணதுக்கப்புறம் நம்ம புளி கரைசலை எடுத்து ஊற்ற போகிறோம். புளி கரைசலை ஊற்றி நல்லா கி நல்லா தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு அதை நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வாசனை தூக்குன்னு தூக்குங்க. இந்த கத்திரிக்காய் இருக்குல்ல, இதை இப்போ போடக்கூடாது, நம்ம லாஸ்ட்டாக தான் போடணும். நம்ம அதுக்கப்புறம் கீரை பொரியலை பார்க்கலாமா? கீரை பொரியல் வந்து கீரையை நல்லா அலசி வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு வாணல் எடுத்து கருவேப்பிலை, கடுகு, வரமிளகா, கீ கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு கீரையை அள்ளி அதில் நம்ம போடணும். கீரையை அள்ளி போட்டுட்டு ந அதை வந்து நம்ம ஒரு லைட்டாக உப்பு போட்டு உப்பு போட்டு அதை நல்லா நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பத்து கட்டாக இருந்தாலும் அது நம்மளுக்கு அஞ்சு கட்டாக தான் கிடைக்கும். பாதிக்கு பாதி தான் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரெடியானது நம்ம அந்த குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கத்திரிக்காவை எடுத்து அதில் போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஒரு தாளிப்பு போட்டுடணும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வத்த குழம்பு, கீரை பொரியல், அப்பளம், அப்பளம். எங்கள் வீட்டுக்கு மதியானம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மோர். மோர் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க எப்போவும் ஹோட்டலில் மிக்சியில் அடித்து தானே வைப்பாங்க, அது மாதிரி தான் வைப்பாங்க. இது வந்து ரசம், ரசமும் ரெடி எங்கள் வீட்டில். வாங்க இன்றைக்கி டிஃபனை பார்க்கலாம். தட்டில் ஃபுல்ஃபில்லாக இருக்குது பார்த்தீங்களா? அப்பளம், பொரியல், கத்திரிக்காய் குழம்பு, சாதம். இதை சாப்பிட்டு முடிச்சோன்னா ரசம் ஊற்றி சாப்பிட்லாம், மோர் ஊற்றி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சாப்பிட்லாம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.